ரிஷபத்துல ஓ எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த ஓ வந்து மணி மேக்னெட்னே சொல்லலாம். அவங்களுக்கு வந்து பணம்ங்கிற விஷயத்து மேல எப்பவுமே நாட்டம், கரெக்டாக காரியத்துக்கு மட்டும் பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏல இருப்பாங்க. இதே இது பி அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஏ ஓ இது இருந்தா இவங்களுக்கு கொஞ்சம் லைஃப் நல்லா இருக்கும். ஏன்னா
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் அஸ்ட்ராலஜர், ரைட்டர் திருமிகு ஜீவிதா சுரேஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு பிளட் குரூப்புக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல. ஸோ அது மாதிரி அவங்கன்னா இப்போ ஒரு ஓ பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், அப்படி அவங்களோட கேரக்டர் எப்படிப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லா பிளட் குரூப்புக்கும் நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ராசிக்குள்ளே போகலாம்.
பொதுவாக நம்ம வந்து ராசி, லக்னம், நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையோட திசையை லக்னம் சொல்லும். ராசி அப்படிங்கிறத அந்த திசைக்குள்ள நம்மளுடைய மனநிலைமை என்ன அப்படிங்கறத சொல்லும். நட்சத்திரம் என்ன அப்படிங்கறத நம்ம வாழ்க்கையோட சூட்சுமங்களை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும். இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்டட் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய ரத்தமும் இதுல சம்மந்தப்பட்டது. எந்த டிஎன்ஏக்குள்ள நம்ம பிறந்து வரோம், இந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிளட் குரூப் நம்ம கேரி ஆன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கணும் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த பிளட்டுங்கிற விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ராசிகளுக்குன்னு சில தத்துவங்கள் அப்படிங்கிறது ஒன்று உண்டு இல்லையா? இந்த வாழ்க்கை அமைப்புன்னு ஒன்று இருக்கு. அப்போ ஒரு பர்டிகுலர் பிளட் குரூப்பு இந்த ஒரு ராசி அமைப்பினருக்கு வரப்போ இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, ரெஸ்பாண்ட் பண்ண போகுது, இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ஓ அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஓக்கு வந்து ஒரு வாரியர் குணம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. என்ன ஏதுன்னே கேட்காம எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஓக்கு இருக்கும். எப்படி இருந்தாலும் அதை முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒன்று ஒரு ஓக்கு அந்த கேரக்டர் உண்டு. இப்போ ஏ எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏ கிட்ட வந்து ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஏ ஃபாலோ பண்ணும். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க ஏ அப்படின்னா முடிக்காம விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஏவை வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் லெவல் அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறப்போ பி, பிக்கு ஒரு குணாதிசயம் என்னன்னா கிரியேட்டிவிட்டி அதிகம், சுயநலமும் அதிகம். ஃபர்ஸ்ட் தனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பி பார்க்கும். இந்த ஏ பி தான் வந்து உள்ளதுலேயே வந்து ஸ்மார்ட்டான ஒரு பிளட் குரூப் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், செம்மையா பிளான் போடக்கூடியவங்க, ஈஸியாக போரும் இவங்களுக்கு அடிச்சிரும். அந்த ஏவோடைய கேரக்டரும் பியோடைய கேரக்டரும் சேர்ந்தது தான் இந்த ஏபி அப்படிங்கிறது. ஏபி எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப இந்த ஹை லெவல், இந்த கிட்டத்தட்ட நம்ம சகுனி ரேஞ்சுக்கே சொல்லலாம், அந்த அளவுக்கு பிளான் போடக்கூடியவங்க. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு விஷயத்துக்குமே வந்து இந்த ஏபி அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப்பனீஸ் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்லாம் சொன்னது உண்டு. ஆனா கண்டுபிடிச்சது யாருன்னா நம்மளுடைய சித்தர்கள். போகர் வந்து நிறைய உலகம் சுத்தினார், ஜப்பான் போனார், சைனா போனார். இப்படிலாம் போனப்போ அவருடைய ஓலைச்சுவடைகள்ல இருந்த ஒரு விஷயம்தான் இது, ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். வாதம், பித்தம் இதெல்லாம் சேர்ந்து வச்சு இந்தந்த ரத்த அமைப்புல இருக்கவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னோடனே அந்த டைம்ல வாருக்கு சூஸ் பண்ணாங்க இல்லையா, வாருக்கு சூஸ் பண்ணப்ப இந்த கேட்டகரி பேசிஸ்ல தான் சூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ராசி எல்லா அமைப்பையும் தாண்டி ஒரு பிளட் குரூப்பை வச்சு ஒரு மனிதருடைய கேரக்டர் இதுதான் ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ நான் அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் இதுதான் அப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ இந்த ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் அதில் இருக்கிற பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், இந்த ராசியில் இருக்க பிளட் குரூப்போட வேற எந்த ராசியில் இருக்க பிளட் குரூப் வந்து சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் வாழ்க்கை, இந்த திருமணம் வந்து நடக்கிறதுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பிளட் குரூப்புக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்கள். ரிஷப ராசியில் இருக்க O positive, A positive, B positive, AB positive இவங்களோட குணாதிசயம்லாம் எப்படி இருக்க போகுது சொல்லுங்கள்.
இப்போ ரிஷபத்துல ஓ எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த ஓ வந்து மணி மேக்னெட்னே சொல்லலாம். அவங்களுக்கு வந்து பணம்ங்கிற விஷயத்து மேல எப்பவுமே நாட்டம், என்ன படிச்சாலும் சரி குழந்தையிலிருந்தே அவங்களுக்கு வந்து அந்த லக்ஸரிங்கிற ஒரு விஷயத்து மேல ஒரு ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுக்கு அந்த ஈர்ப்பும் ஒன்று உண்டு. இப்போ இந்த குழந்தைங்களுக்குலாம் லைனாக வச்சு எது எடுன்னு சொன்னால் இது போய் பணம்ங்கிற ஒரு விஷயத்தை தான் எடுக்கும் அப்படிங்கிறது. இவங்க வந்து ஸ்டேபிளான மைண்டில் இருக்கக்கூடியவங்க. கிட்டத்தட்ட ஃப்யூச்சர்லலாம் எப்படி இருப்பாங்கன்னா நிறைய பேர்த்த வழி நடத்தக்கூடியவங்களா இவங்க வந்து இருப்பாங்க. ஒரு ஸ்டேபிளான ஒரு லீடராக இருப்பாங்க. ஆனால் சத்தமே இல்லாமல், பட் ஃபோக்கஸ் எல்லாமே வந்து படிப்புங்கிற ஒரு விஷயத்தை தாண்டியுமே வந்து சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது தான் வந்து ரிஷபத்தில் இருக்க ஓ அப்படிங்கிறவங்களுக்கு இருக்கும். இதே இது ஏ எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரிஷபத்தில் வந்து சில நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. இப்போ கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்லாம் எடுத்துக்கிறோம்னா கிட்டத்தட்ட அவங்களாம் ஏல இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இவங்க அமைதியாக இருக்கக்கூடியவங்க, சைலண்டாகவே மைண்டில் நிறைய விஷயங்கள் பிளான் போட்டுகிட்டே இருக்கக்கூடியவங்க, ரெஸ்பான்ஸுங்கிறது கம்மியாக தான் பண்ணுவாங்க இந்த ரிஷபத்தில் இருக்கவங்க. இப்போ ஃபேமிலியில் இருக்கவங்க சொல்லுவாங்க, ஏன் நீ மாடு மாதிரி உட்காந்துட்டு இருக்க, நான் உன்கிட்ட சொல்கிறேன் உனக்கு புரியலையா கேட்கலையானா, இது எல்லாமே இவங்களுக்கு மைண்டுக்குள்ளே போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ரிஷபம் வந்து பூமி தத்துவத்தை கொண்டு வந்தது. அப்போ இது எல்லாமே ஒரு கிரவுண்டிங் மைண்ட் செட்லேயே இருக்கக்கூடியது. எல்லாமே அந்த மண்ணில் விதை போட்ட மாதிரி தான் இவங்களுக்கு. இது எப்போ எக்ஸிக்யூட் பண்ணுமோ அப்பதான் எக்ஸிக்யூட் பண்ணும். சத்தமே இல்லாம காமாவே இருந்து காரியம் சாதிக்கக்கூடியது. இவங்களா இதை பண்ணுனாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கப்போ கரெக்டா காரியத்துக்கு மட்டும் பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏல இருப்பாங்க. இதே இது பி அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா கிரியேட்டிவிட்டி ரொம்ப அதிகம். இந்த சினிமா, இந்த ஆர்ட் பண்றது, டைரக்ட் பண்ணணும், எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து எப்பவுமே கற்பனை சக்திங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க அப்படிங்கிறது தான். ஸ்லோனா ஸ்லோ, பயங்கர ஸ்லோவாக இருக்கும். செம்ம சோம்பேறியாக இருக்கு, பார்க்குறவங்களுக்கு சோம்பேறியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த கவுச் பொட்டேட்டோ மாதிரி ஒரே இடத்துல சாப்பிட்டுட்டு ஒரே இடத்துல உட்காந்துட்டு, ஆனால் மைண்ட் வேற ஏதோ விஷயங்கள்ல கற்பனைகளை ஓடிக்கிட்டே இருக்கும். திடீர்னு கிரியேட்டிவாக ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறப்போ அவ்வளோ பர்ஃபெக்டாக இவங்க தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து பியில் இருக்கக்கூடிய அமைப்பு. இதே இது வந்து ஏபி அப்படிங்கிறவங்க தான் வந்து ஹைலி இன்டெலிஜென்ட், எல்லா வகையான டேலண்ட்டும் இருக்கக்கூடியவங்க வந்து இவங்க தான்.
டேலண்ட் எப்படி இருக்கும்னா ஆல்ரெடி கோல் செட் பண்ணிடுவாங்க. அந்த ஸ்டெபிலிட்டியிலேருந்து இவங்க மாறவே மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, ஒரு விஷயம் பிடிச்சிச்சுன்னா எப்பவுமே பிடிக்கும், பிடிக்கலைன்னா பிடிக்கவே பிடிக்காது. என்ன சொன்னாலும் மாற்றிக்கவே மாட்டாங்க. இப்போ இவங்க ஒரு டான்ஸராக இருக்காங்க அப்படின்னா No 1 டான்ஸராக இருக்கிற வரைக்கும் அந்த ஒரு போராட்டம் போராடுவாங்க. இவங்களுக்கு காம்படிட்டர்ஸ் இருந்தாலே இவங்களுக்கு பிடிக்காது, கம்பேரிசன் சுத்தமாகவே இவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறது தான். இவங்களை அழகாக்கிக்குவாங்க. இவங்க எப்படி இருந்தாலும் சரி இவங்களுடைய ஃபிசிக்குக்கு எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா இவங்க சுயநலவாதிகள்ங்கிறத விட காரியவாதிகள். காரியம் பெருசா வீரியம் பெருசானா இவங்களுக்கு காரியம்தான் பெருசு. ஒரு காரியம் நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சண்டையே போட்டிருந்தாலும் கரெக்டாக உங்கள்கிட்ட வந்து பேசி எனக்கு இந்த விஷயம் வேணும்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இவங்க கேட்குற விதம் எப்படி இருக்குன்னா உங்களால நோவே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஸ்மார்ட்டா பேசக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏபிக்கு இருக்கும்.
பொதுவாகவே ஏபினாவே கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான்.
ஸ்மார்ட் ஒர்க் பண்றோம். அப்போ இந்த ரிஷபத்துல இருக்க இந்த நீர் தத்துவம், அந்த பூமி தத்துவம் இன்னும் அதை பயங்கர ஸ்மார்ட்டா தான் இவங்க பண்ணுவாங்க. இவங்கள இந்த ஏபியில் இருக்கவங்கள வந்து வரட்டும் திட்டலாங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க ஆட்கள். வந்து 4 வார்த்தை கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேட்கலாம். ஆனால் இந்த ஏபி வந்து பேசுற விதத்துல அந்த கேள்வியே மறந்து போயிடும். அந்த அளவுக்கு ஸ்மார்ட்டா பேசிட்டு கிளம்பிடுவாங்க. இவங்களை பத்தி நிறைய பேக் பைட்டிங்லாம் நடக்கும், காசிப்பிங்லாம் நடக்கும். இந்த ஏபி பத்தி இருக்காங்க இல்லையா, இவங்க இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு இருக்கும். ஆனா அது எதுவுமே இவங்களை பாதிக்காது. இவங்க வந்து குரோத்தை நோக்கியே போகக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது ஏபிக்கு இருக்கும்.
கண்டிப்பாக. அதே மாதிரி இதில் இருக்க அந்த எல்லா பிளட் குரூப்புக்கும் எந்த பிளட் குரூப் வந்து அவங்களுக்கு சேரும், அதாவது மேரேஜ் அப்படிங்கும்போது எடுக்கும்போது எந்த பிளட் குரூப்பு கூட அவங்களுக்கு மேரேஜ் நடக்கும்?
இவங்களுக்கு வந்து மேரேஜ் நடக்குங்கிறத விட அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இருந்தா நல்லா இருக்கும். ஏ ஓ இது இருந்தா இவங்களுக்கு கொஞ்சம் லைஃப் நல்லா இருக்கும். ஏன்னா ஏ வந்து கொஞ்சம் லிசன் பண்ணும், இவங்களை ரிஷபத்தை கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓ அப்படிங்கிறவங்க வந்து ஜென்ரலாகவே இந்த ரிஷபத்தோடைய அமைப்பு என்னன்னா, இவங்க மற்றவங்களை கேர் பண்ணிக்கிறதோட இவங்களை யாராவது கேர் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்குங்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஓ வந்துச்சுன்னா இவங்களை டேக் கேர் பண்ணிக்குவாங்க, பெருசாக எதுலேயும் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஏன்னா இந்த ரிஷபத்தில் இருக்க இந்த பிளட் குரூப்ஸ் எல்லாத்துக்குமே எப்படி இருக்கும்னா தன்னுடைய ஸ்பேஸ்க்குள்ளே யாரும் வரக்கூடாதுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஓ எந்த ஸ்பேஸ்க்குள்ளேயும் போகாது, அந்த ஸ்பேஸுங்கிறத விட்டு கொடுக்கும். அப்படிங்கிறதுனால ஏ அண்ட் ஓங்கிறது இவங்களுக்கு செட் ஆகும். இவங்களுக்கு இப்போ ரிஷபத்து கூட இருக்க இந்த ஏ ஆகட்டும் ஓ ஆகட்டும் இவங்களுக்குலாம் வந்து த்ரோட் பிரச்சனை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அந்த எனர்ஜி அது வந்து பூமி தத்துவத்தை வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய எனர்ஜி எப்படின்னா கூட இருக்க ஆப்போனண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு டைஜஷன் பிரச்சனைகள் கொடுக்கறது, எல்லாமே தொண்டை வழியாகவே பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இவங்களுக்கு லைஃப் பார்ட்னருக்கு இருக்கும். இவங்க கூட எந்த லைஃப் பார்ட்னருமே வந்து வாழ்ந்தாலுமே வெல்த் அப்படிங்கிறது, ஏன்னா இப்போ இந்த ஓ அண்ட் ஏ ஒரு காம்பினேஷன் வருதுன்னா கிராஜுவலாக தான் வெல்த்துங்கிறது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் அது வந்து பெர்மனண்ட்டாகவே இருக்கும். அது இருந்துச்சுன்னா அழியா சொத்தா மாறக்கூடிய ஒரு அமைப்பு ஓலி ஏலி இருக்கிறாங்கன்னா இருக்கும். ஏ கூட இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த ரிஷபத்தோட பயங்கர லக்கு, ஃப்ரெண்டாக கூட வச்சுக்கலாம், லக்கு ஆக்டிவேட் ஆகிடும்.
ஏக்கு ஏ.
இல்லை டோட்டலாகவே இந்த ரிஷபத்துக்கு லைஃப் பார்ட்னர் ஏன்னு வராங்க, அவங்க என்ன பிளட் குரூப்பாக இருந்தாலும் ஏன்னு வராங்க அப்படின்னா லக் ஆக்டிவேட் ஆகிடும்.
ம். ஓ,
இது ஒரு ஃப்ரெண்டோ அது யாரை வேணாலும் இருக்கலாம். லக் இப்படி தான் வந்து கம்பெனிஸில் வைப்பாங்க. யாரை பக்கத்தில் வச்சுக்கிறது, யாருடைய வேவ்லென்த் செட் ஆகும், எல்லாமே பிளட் குரூப்ஸ் வச்சு தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த ஏங்கிறது வந்து செட் ஆகிடும். பி கூடவே கூடாது,
பி கிட்ட சேர்க்கவே கூடாது.
பி போகவே கூடாது ரிஷபத்துக்கிட்ட. ஏன்னா பி வந்து சுத்தமாகவே மேட்ச் ஆகாது. சப்போஸ் பி குரூப்ல இருக்கவங்கள வந்து ரிஷபம் கல்யாணம் பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பி அழுதுகிட்டே தான் இருக்கும். இல்லைன்னா ரிஷபத்தை அழுக வச்சிரும். மிஸ்மேட்ச் பயங்கரமாகும். இவங்க தாட் ப்ராசஸ் வேற, அவங்க தாட் ப்ராசஸ் வேற. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரிஷபத்தில் இருக்கவங்க வந்து ஏதோ ஒரு வேலையை அவங்க பாட்டுக்கு பார்த்துட்டு வேற ஏதோ பேசிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்கள தான் பேசுனாங்கன்னு நினச்சி இது பயங்கரமாக எமோஷனல் ஆகி, ஏன்னா இந்த பி பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஆல்ரெடி ரிஷபம் வந்து சைலண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. யாராவது எமோஷனலாக ரியாக்ட் பண்ணாங்கன்னா ஹேண்டிலே பண்ண தெரியாத ஒரு இது. ஸோ பி போச்சுன்னா சுத்தமாகவே செட் ஆகாது. ரிஷபத்துக்கு வந்து ஒரு லாயலாக இருக்கக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னர் தான் அவங்களுக்கு செட் ஆவாங்க. ஜஸ்ட் லைக் that ரொம்ப கேஷுவலாக யதார்த்தமாக பேசிட்டு ஒரு ஃப்ளோலேயே போகக்கூடியவங்க தான் இவங்களுக்கு செட் ஆவாங்க. பி வந்து ஃப்ளோவில் போக மாட்டாங்க. பி வந்து ஒரு இடத்துல ஸ்டாக்னட்டாகி நின்றுட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை கிளியரன்ஸ் வாங்காமல் போக மாட்டாங்கங்கிறப்போ ரிஷபம் அப்படியே அதை கடந்து போயிடும், ஹேண்டில் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால தான் பி வந்து இவங்களுக்கு செட் ஆகாது.
இப்போ ஓக்கு வந்து ஓ செட் ஆகுமா? ஐ மீன் ரிஷபத்துக்கு வந்து ஓ செட் ஆகுமா?
ஓ செட் ஆகும். ஓ அண்ட் ஏ ரெண்டு பெஸ்ட்டு. ஏவும் ஓவும் அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டு.
கண்டிப்பாக. இப்போ ரிஷபத்துக்கு வந்து யார் செட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அந்த ரிஷபராசிக்காரங்க இதை பார்ப்பாங்க, அவங்களுக்கு என்ன பிளட் குரூப்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்ல சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.